ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து இரண்டாம் திருமொழி முதல் பாசுரம். இதுவும் திருவிண்ணகர் பாசுரம் தான். பாசுரம் எப்படி இருக்கு? பொறுத்தேன் புன்சொல் நெஞ்சில் பொருள் இன்பம் என இரண்டும் இருத்தேன், ஐம்புலன்கள் கடனாயின வாயிலொட்டி அறுத்தேன், ஆர்வச் செற்றமவை தன்னை மனத்தகற்றி வெறுத்தேன், நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. பொறுத்தேன் புன்சொல் நெரு நெஞ்சில் பொருள் இன்பம் என இரண்டும் இருத்தேன், ஐம்புலன்கள் கடனாயின வாயிலொட்டி அறுத்தேன், ஆர்வச்சற்றம் அவை தன்னை மனத்தகற்றி வெறுத்தேன், நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. திருவிண்ணகர் மேய பெருமானே அப்படின்னு கூப்பிடுறார். என்ன சொல்கிறார்? நெஞ்சில் புன் சொல் பொறுத்தேன். புன் என்னுடைய நெஞ்சில் மற்றவர்கள் சொல்கின்ற தீய வார்த்தைகளை நான் பொறுத்து கொண்டேன். இது சாதாரணமாக கண்ணில் படுற அர்த்தம். அதே சமயத்தில் இன்னொரு அர்த்தம் இருக்குது. அதாவது புகழுக்கு தகுதி இல்லாதவர்களெல்லாம் நாம் சில சமயம் புகழ்ந்துடுவோம். நம்ம ஆழ்வார் சொல்கிறார், நானும் புகழ்ந்திருக்கிறேன், அவன் கொடைவள்ளல், இவனை மாதிரி பராக்கிரமம் இல்லை, இது மாதிரி மலை போல் தோள் அப்படியெல்லாம் புகழ்ந்திருக்கேன். அந்த மாதிரியான புன்சொல் நான் சொல்கிற புன் சொல்லையும் பொறுத்து கொண்டிருந்தேன்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலான்னு பிரிவாயிருக்கார். புரிஞ்சுடா? நெஞ் நெஞ்சில் புன்சொல் பொறுத்தேன் உங்களுக்கு அர்த்தமானது மற்றவர்கள் சொல்கின்ற தீய சொற்களை நான் பொறுத்து கொண்டேன். இல்லை நானே சுயகாரிய ஆரத்துக்கோசரம் செஞ்ச தீய சொற்களையும் பொறுத்து கொண்டேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அடுத்தது அர்த்தம் பண்ணிக்கிற போது ஐம்புலன்கள் கடன் ஆயின. ஐம்புலன்களோட காரியம் இருக்குது. அந்த ரொம்ப ஞானேந்திரியங்கள் ஆசைப்படுகின்ற விஷயமெல்லாம் இருக்குது. அவைகளென்ன பொருள் இன்பம் என இரண்டும் இருத்தேன். அவைகள் ஆசைப்படுகின்ற பொருள் இன்பம் அர்த்தம் அர்த்த காமம், பொருள்களை அடைவது, இன்பம் அவைகளை துவிப்பது அனுபவிப்பது என்கிற இரண்டு இரண்டையும் அனுபவித்து தீர்த்தேன். அதாவது நான் ஐம்புலன்கள் சொல்கிற காரியத்தை எல்லாம் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டேன் முழுசாக அப்படின்னு சொல்லிக்கிறார் தன்னை. முதல்ல நெஞ்சில் புன்சொல் பொறுத்தேன். அதுக்கப்புறம் ஐம்புலன்கள் கடனாயின பொருள் இன்பம் என இரண்டும் இருத்தேன். இருத்தேன்னா முழுவதுமாக அனுபவித்தேன் எல்லாவற்றையும். அதுக்கப்புறம் ஆர்வம் செ அடுத்த அர்த்தம் பண்ணிக்கிற போது ஆர்வச்சற்றம். ஆர்வம்னா ஆசை, பிரியம், சற்றம்னா கோபம். நம்ம செய்கிற காரியம் எல்லாமே நம்ம ஒன்று ஆசைப்படுறதுனால செய்கிறோம், இல்லை நம்ம கோபப்படுறதுனால செய்கிறோம். நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது ரெண்டு தான் நம்ம காரியமே. புரிஞ்சுதா? நாம் கோபப்படுறதுனாலையும் இல்லை பிரியப்படுறதுனாலும் தான் காரியம் நடந்துட்டுருக்கு. அதனால தான் காமா கா ரிஷித் மன்யூரா கா ரிஷித்னு நம்ம சொல்கிறோம். காமத்தால் ஈர்க்கப்பட்டும், மன்யூரன்னா கோபம், கோபத்தால் ஈர்க்கப்பட்டும் நான் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன். அதுதான் உண்மையான அர்த்தம். அதான் ஆர்வம்னா பிரியம், சற்றம்னா கோபம். ஸோ ஆர்வச்சற்றம் அந்த ரெண்டையும் வாயிலொட்டி அறுத்தேன். வாயிலொட்டினா நான் வெளியில் சொல்லிவிடுவேன், நான் தீர்மானம் சபதம் பண்ணுவேன், நான் நான் இந்த காரியத்தை செய்வேன், இந்த காரியத்தை செய்ய மாட்டேன் அப்படின்னு அதையெல்லாம் நிறைவேற்றினேன். புரிஞ்சதுனால என்னுடைய ஆர்வமும் என்னுடைய கோபமும் என்னை செலுத்திய வழியில் சென்று அதை நான் சங்கல்பமாக சபதமிட்டு செய்து முடித்தேங்கிறது தான் இப்படி சொல்கிறார். எப்படி நாம் அர்த்தம் பண்ணிக்கணும்? ஆர்வ ஆர்வச்சற்றம் வாயிலொட்டி அறுத்தேன். ஆயிட்டான். இதுவரையிலும் இந்த காரியம்லாம் பண்ணியிருக்கார். அவை தன்னை மனத்தகற்றி வெறுத்தேன். இப்போ திடீர்னு ஞானம் வந்துடுத்து எனக்கு. அதனால் இந்த ராகத்வேஷம், ராகம்னா பிரியம், துவேஷம்னா அதுக்கு மேலே இருக்கிற பிரியம், துவேஷம்னா உங்களுக்கு அர்த்தம் புரியும், அதை பிடிக்காமல் போகிறது. அந்த அவைகளை என் மனத்தகற்றி வெறுத்தேன். நம்ம முக்கியமாக செய்து நம்ம ஆழ்வார் சொல்லிட்டுற சுலபமாக நாம் செய்ய வேண்டியது இதுதான். நாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமே நம்மளுடைய strong likes and strong dislikes தான். இது ரெண்டையும் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் பிரமாதமாக இருக்கும் உங்களுக்கு. அனுபவித்து பார்ப்போம் இல்லைங்க. அதைத்தான் சொல்கிறார். அவை அவை தன்னை மனத்தகற்றி வெறுத்தேன். இதை பண்ணிட்டு நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனை. இதையெல்லாம் விட்டுவிட்டு சுவாமி உம்முடைய திருவடிகளை அடைந்தேன் அப்படின்னு சொல்கிறார். இது இந்த மெசேஜ் முக்கியமான மெசேஜ். இந்த பாசுரத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இந்த ஆர்வம் சற்றம் அவை மனத்தகற்றி வெறுக்க வேண்டும். நாம் அவைகளை நம் நம் முகத்திலிருந்து நீக்க வேண்டும்ங்கிறது முக்கியமான மெசேஜ் எனக்கு தோணும். இதில் பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பொறுத்தேன் புன்சொல் நெஞ்சில் பொருள் இன்பம் என இரண்டும் இருத்தேன்.
ஐம்புலன்கள் கடனாயின வாயிலொட்டி அறுத்தேன். ஆர்வச் செற்றமவை தன்னை மனத்தகற்றி வெறுத்தேன். நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.